Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்கிறேன். என்னோட கூட ஏசாயா 30:18 எடுத்துக்கோங்க. இன்றைக்கான தலைப்பு நீதி செய்கிற தேவன். நம்ம ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்? நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஏசாயா 30:18. ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஆமீன். நம்ம எல்லாரும் எப்படியா பாக்கியவான் பாக்கியவதி? யாரு? கர்த்தருக்கு நம்ம காத்திருக்கச்சு. நம்ம மேலே இறங்கும்படி, நம்ம சிறிய தவறுகள், பெரிய தவறுகள், குற்றங்கள், பாவங்கள் எது வேணாலும் செஞ்சிருந்தாலும் ஆண்டவர்கிட்ட நம்ம ஓடி போய் அது தப்புன்னு உணர்ந்து மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பருச்சு. நான் சொல்கிறேன், தெரிஞ்சு செய்தாலும் தெரியாமல் செய்தாலும், ஆனால் இனி அதை செய்ய மாட்டேன்னு நம்ம மனம் திரும்பருச்சு கர்த்தர் நமக்கு இறங்கும்படி கர்த்தர் நமக்காக காத்திருப்பாராம். அதுக்காக நீங்கள் கண்டினியூஸாக தவறு செய்யுங்க, நீங்கள் என்ன வேணாலும் பாவம் செய்யுங்க, நீங்கள் வேதம் சொல்லலை. நீங்கள் நம்ம தேவனை அறியறதுக்கு முன்பாக நம்ம செய்த பாவங்கள், குற்றம், குறைகள் எல்லாம் அவர் கிருபையினால ரத்தத்தினால கழுவி நம்மளை மன்னித்துட்டார். அது உண்மைதான். ஆனாலும் இந்த உலகத்தில் இப்போ நம்ம பாவமே செய்யலையா, நீதிமான்கள் ஆக்கப்பட்டோம்னா இல்லை, இருக்கு நமக்குள்ள. ஏன்? நம்ம இந்த உலகத்தில் இருக்கிறனால அந்த தூசியை போல சில பாவங்கள், சில எண்ணங்கள், சில செயல்கள், நம்ம சுபாவங்கள் இன்னும் மாறாமல் இருக்கிறச்சே நம்ம தேவனுக்கு விரோதமாக இன்னும் நம்ம பாவம் செய்து கொண்டிருக்கோம். ஆனால் அதை அறிக்கையிட்டு விட்டு விடணும். அந்த பாவத்தை ஆவியானவர் உணர்த்தரிச்சே உடனேவே என்ன, தாவீதை போல தேவன்கிட்ட ஓடி போய் மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பரிச்சு தேவன் காத்திருக்காரா நம்ம மனம் திரும்பணும்னு. மனம் திரும்பலன்னு வச்சுக்கோங்களேன், அக்கிரமக்காரன் இன்னும் அக்கிரமம் செய்யட்டும், பாவம் செய்கிறவன் இன்னும் பாவம் செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக இருக்கட்டும்னு ஆண்டவர் விட்டுடுவார். ஆனால் ஒரு நாள் நியாய தீர்ப்பு வரும். அன்னைக்கு நித்திய நரகமா நித்திய பரலோகத்தில் நம்ம போய் சேர போகிறோமாங்கிற நாள் அன்னைக்கு தான் தெரியும். அதனால சொல்கிறேன், இன்னைக்கு தெரிஞ்சு செஞ்சீங்களோ தெரியாமல் செஞ்சீங்களோ, இப்போ இந்த நிமிஷமே மன்னிப்பு கேட்டு மனம் திரும்புங்க. மனம் திரும்புதுன்னா என்ன? நான் தேவனுக்கு விரோதமாக செஞ்சது உண்மை, நான் பாவி தான், நான் பாவம் செஞ்சிட்டேன், அக்செப்ட் பண்ணணும். நான் செஞ்ச தப்பை நான் ஒத்துக்கொள்ளணும். ஆமாம், நான் தப்பு தான் செஞ்சிட்டேன், பாவம் செஞ்சிட்டேன். ஆர்கியூ பண்ணி இல்லை அதுக்கு எக்ஸ்கியூஸ் சொல்லி இவங்க சொன்னதுனால அவங்க சொன்னதுனால மற்றவங்களை குற்றப்படுத்துறதில்லை. அந்த பாவமோ அந்த தவறோ நடக்கிறதுக்கு நான் தான் காரணம், அந்த ரெஸ்பான்சிபிள் எடுத்து அதுக்கு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பி இனி நான் அப்படி செய்ய மாட்டேன், செய்யாமல் இருக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கறச்சு நிச்சயமா அந்த பாவம் செய்யாமல் இருக்க தேவன் உதவி செய்வார். ஆமீன். ஸோ தேவன் நமக்கு இறங்கும்படி அவர் காத்திருக்கிறாராம். இன்னைக்கு நீங்கள் உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் குடும்பத்தினருக்காக, கணவருக்காகவோ மனைவிக்காகவோ என் பெற்றோர்களுக்காக, பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபிங்க. அவங்க தெரிஞ்சோ தெரியாமலும் செய்த குற்றம் குறைகள்ப்பா, அவங்கள மன்னிங்கப்பா அப்படின்னு நம்ம ஜெபிக்கிறச்சே அவர் மனது இறங்கும்படி காத்திருக்கிறார். அவர் உங்கள் பேர் மனதிறங்கும்படி எழுந்தருள்வார். அவர் வந்து என்னவா நம்மளுக்கு இறங்கும்படி காத்திருக்கிற தேவன், இரக்கத்தின் தேவன். நமக்கு மனதுருகி என்னவா நம்மளுக்கு உதவி செய்யும்படி உங்கள் பேர் மனதிருக்கும்படி எழுந்தருள்வார். அப்படின்னாக்க ஒரு விஷயம் நடக்கணும்னா நம்ம உட்காந்துக்கிட்டே இருந்தா இல்லை, நம்ம எழுந்து போய் அந்த காரியத்தை செய்வோம்னாக்க அப்போ கர்த்தர் தாமே எழுந்திருந்து உங்களுக்கு அனுகூலம் செய்யும்படி, அந்த காரியத்தில் உங்களுக்கு மன்னிப்பு கொடுத்து உங்களுக்கு ஒரு நன்மை செய்யும்படி ஆண்டவர் எழுந்தருள்வார். இன்னைக்கு உங்கள் குடும்பத்துக்கு தயவு செய்யும்படி, உங்கள் குடும்பத்துக்கு மனதுருகும்படி ஆண்டவர் எழுந்தருள்வார். தேவஜனமே, யார் இந்த விஷய நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கோம், இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றார். உங்கள் குடும்பத்தில் உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் கணவர், உங்கள் மனைவிக்காக, உங்கள் பெற்றோர்களுக்காக நீங்கள் ஜபிக்கிற ஜபத்துக்கு பதில் கேட்டு ஆண்டவர் மனதுருகும்படி எழுந்தருள்வேன் ஆண்டவர் சொல்றார். ஆமீன். கர்த்தர் நீதி செய்கிற தேவன். அவர் நீதி செய்கிற தேவன். சின்ன தப்பு பெரிய தப்புன்னு இல்லை, சின்ன பாவம் பெரிய பாவம், பாவம் பாவம் தான். பாவத்தின் சம்பளம் மரணம். ஆனால் பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விடுறச்சு, நீங்கள் ஜபிக்கிறச்சு உங்கள் சொந்த பந்தங்கள், உங்கள் குடும்பத்தினர்கள், அந்த பிள்ளைங்க தங்களோட பாவத்தை அறிக்கையிட்டு விட்டுவிட ஆண்டவர் உதவி செய்வார். அவர்களுக்கு இறங்கும்படி காத்திருப்பார். மனதுருகி எழுந்தருள்வார். எழுந்துரு சும்மா விட்டுருவாரா? அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். அப்ப பாக்கியவான்கள் பாக்கியவதிகளாக உங்க குடும்பம், உங்க ஊழியம், உங்க பிள்ளைகள் மொத்தம் இருக்கும்படி ஆண்டவர் உதவி செய்யணும்னா நீங்க ஜெபிக்கணும், நீங்க திறப்புல நிக்கணும். நீங்க பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்பி விட்டு விடுறச்சு நிச்சயமா ஆண்டவர் அந்த பாவத்தை மன்னித்து இறங்கும்படி, உங்கள் மேல் மனதுருகும்படி, உங்கள் குடும்பத்தினர் மேல் மனதுருகும்படி அவர் எழுந்தருள்வார். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நாங்களும் சரி, எங்கள் குடும்பத்தாரும் எங்கள் சபையாரும் ஆண்டவரே கேட்டுக்கொள்ளும் தேவ ஜனங்களும் ஆண்டவரே அவர்கள் குடும்பத்தினரும் தெரிந்தோ தெரியாமலோ பிதா குமாரன் பரிசுத்தாவிற்கு விரோதமாக செய்த குற்றம் குறைகள் பாவங்களை மன்னிக்கும்படியாக அறிக்கையிட்டு விட்டு விடுகிறோம் ராஜா. எங்களுக்கு இறங்கும்படி ஆண்டவரே எங்களை நினைத்தருளும், நினைத்தருளும் ராஜா. கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒரு நாள் வெக்கப்பட்டு போனதில்லை தகப்பனே. ஆண்டவரே, எங்கள் மேல் இறங்கும்படி ஆண்டவரே எங்களை நினைத்தருளும்படி, எங்கள் மேல் மனதுருகும்படி, தேவ ஜனங்கள் மேல் மனதுருகும்படி ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஒவ்வொரு குடும்பத்தினர் மேலும் ஆண்டவரே மனதுருகும்படி எழுந்தருள்வீராக. அந்த குடும்பத்துக்காக எழுந்தருள்வீராக ராஜா. கர்த்தர் நீதி செய்கிற தேவராக இருக்கு, நீதி செய்வீராக. தேவ ஜனங்கள் எந்தெந்த இடத்துல யாருனால அடிமைப்பட்டு அவங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் வர விடாதபடிக்கு தடை செய்கிற மனிதர்களாக இருக்கலாம், சூழ்நிலைகளாக இருக்கலாம், சத்ருவாக இருக்கலாம், அந்த நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் பிள்ளைகள் சுதந்திரித்துக் கொள்ளும்படி ஆண்டவரே மனதுருகி எழுந்தருள்வீராக ராஜா. அவர்கள் மனம் திரும்பும்போது அவர்களை மன்னித்து எழுந்தருளி அவர்களுக்கு அந்த நன்மைகளை ஆசீர்வதித்து தரும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. கர்த்தாவே, உமக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் பாக்கியவதிகளாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். எப்படிப்பட்ட பிரச்சனையில நீங்க போய் கொண்டு இருந்தாலும் தேவன்கிட்ட உங்க பாவங்கள் குற்றங்களை அறிக்கையிடுறச்சே அந்த அடிமைத்தனத்தை, அந்த பிரச்சனை, அந்த போராட்டத்திலேருந்து உங்களை விடுதலையாக்க தேவன் தாமே உங்களுக்காக, உங்க குடும்பத்துக்காக, உங்க சபைக்காகவும் எழுந்தருள்வார். அவர் நீதி செய்வார். அவர் நீதியுள்ள தேவன். ஆமீன். God bless you.